Da, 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 da. Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
AIADMK பலவீனமாகி இருக்கிறதுக்கான ஒரு அறிகுறியா இது? இது எப்படி பார்க்குறீங்க?
ஒன்பது இடங்கள்ல டெபாசிட் அதிமுக இழந்திருக்கு. அவமானகரமான உண்மை அது. என்னத்துக்கு இந்த கட்சிக்கு ஓட்டு போட்டு என்ன ஆகுங்கிற ஒரு சலிப்பு. காலங்காலமா அதிமுக ஓட்டு போட்டவங்க இன்னைக்கு தமிழிசைக்கு போட்டாங்க. அப்போ தலைமை மீது ஒரு நம்பகத்தன்மை போயிடுச்சு. மோடி எதிர்ப்பாலையும் பிஜேபி எதிர்ப்பாலையும் தமிழ்நாட்டில் இன்னும் வளர்ந்துக்கிட்டே போதே தவிர அது குறையவே இல்லைன்னு நான் எடுத்துக்குவேன்.
பதினோரு புள்ளி ரெண்டு பர்சன்ட் வாங்கியிருக்காங்க.
எனக்கு இந்த சதவீதத்தில் உடன்பாடு இல்லை.
பன்னிரெண்டு தொகுதிகளில் இரண்டாம் இடத்துக்கு வந்திருக்காங்க.
கவனிக்க தகுந்த முன்னேற்றம் அது. அதிமுக கவலைப்பட வேண்டிய ஒரு அம்சம் அது. அல்ல, தேர்தல் கணமே இனிமேல் திமுக வெர்சஸ் பிஜேபி தான் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது அவங்கள அவங்களே ஏமாத்திக்கிறாங்கன்னு அர்த்தம். அது உண்மையும் இல்லை. ராமர் ராமர் ராமர்னு கொண்டாடினாங்களே,
அந்த தொகுதியிலேயே பாஜக தோல்வி அடைந்தது.
இதுதான் அரசியல் ரீதியாக பிஜேபியின் கன்னத்தில் அறைந்திருக்கிறார்கள் பைசாபாத் மக்கள். உச்சபட்ச சந்தோஷத்துல இந்த வார்த்தையை சொல்றார். ஸ்மிருதி இராணி பேசின பேச்செல்லாம் அதிகார மமதையின் உச்சம், ஆணவத்தின் உச்சம். அந்த ஆணவத்துக்கு கொடுத்த அடிதான் மக்கள் கொடுத்த அடி, அரசியல் அடி. ஏன்னா நீங்க ஒரு பிம்பத்தை கட்டமைச்சிங்க, அந்த பிம்பம் சுக்குநூறா உடைஞ்சு போச்சு அப்படின்னா தனி மனித மோடிங்கிற பிம்பத்தை முன் வச்சார். தப்பு இல்லை, அவர் உரிமை. அந்த ஆயுதத்தை அப்படி பிடிச்சு இப்படி தூக்கி போட்டாங்க மக்கள். ஒன் மேன் ஷோ நடத்தினார் இல்லையா, அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வந்தாச்சு.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த விவாதத்தில் நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு sp lakshmanan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியில் வந்திருக்கு. இந்திய அளவில் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு பெரும்பான்மை கிடைக்காத ஒரு சூழல் வந்து உருவாகியிருக்கு. தமிழ்நாடு முடிவுகளை எடுத்து பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் நாற்பது தொகுதிகளையுமே திமுக கூட்டணி கைப்பற்றியிருக்கு. இப்போ இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இந்த நாற்பது தொகுதிகள் அப்படிங்கிறது ஏற்கனவே நிறைய பேர் சொன்ன விஷயங்கள் தான். தமிழ்நாடு திமுக கூட்டணிக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிறது. அதனால் இந்த ரிசல்ட் ஒரு ஆச்சரியத்தை கொடுக்கல. ஆனால் பாஜக தலைவர்கள் தொடர்ச்சியாக நாங்கள் தமிழ்நாட்டில் இரண்டாவது பெரிய கட்சியாக உருவாகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இந்த தேர்தலில் கிட்டத்தட்ட ஒரு பனிரெண்டு தொகுதிகளில் பாஜக கூட்டணியை சேர்ந்த கட்சிகள் இரண்டாம் இடம் பிடிச்சிருக்காங்க. குறிப்பாக ஒன்பது தொகுதிகளில் பாஜகவே நேரடியாக இரண்டாம் இடம் பிடிச்சிருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க? அதிமுக பலவீனமாகி இருக்கிறதுக்கான ஒரு அறிகுறியா இது? இது எப்படி பார்க்குறீங்க?
தமிழ்நாட்டு முடிவுகளை பற்றி பேசணுன்னா நீங்கள் சொன்ன மாதிரி பல பேரும் சொன்ன விஷயந்தான். மிக பெருவாரியான இடங்களில் திமுக அணி வெற்றி பெறும் அப்படின்னு. ஓரிரு இடங்களில் எதிரணி, அது அதிமுக அணியில் ஒருத்தர் ரெண்டு பேரோ, பிஜேபியில் அணியில் ஒருத்தர் ரெண்டு பேரோ ஜெயிக்க வாய்ப்பு இருக்குன்னு காரண காரியங்களோட சொன்னாங்க. அதை நிரூபிக்கிறது மாதிரி தான் ஆரம்பத்தில் சில ரவுண்ட் வரைக்கும் நாலஞ்சு தொகுதி மாறி மாறி இங்கே ரெண்டு அங்கே மூணுன்னு போனாங்க. கடைசி வரைக்கும் விருதுநகரும் தருமபுரியும் ஒரு டைட் கான்டெஸ்ட்டை கொடுத்தாங்க. இதைத்தான் நம்ம எல்லாருமே அதை யூகம் பண்ணோம். அதுவும் மாறி நாற்பதுக்கு நாற்பது அவங்க ஜெயிச்சிட்டாங்க.
அது ஒரு வகையில் நல்லது இல்லைன்னு நான் ஆரம்பத்திலே சொன்னேன். நான் என்னென்னா, ஒரு பார்வை பார்த்தா ஒரு கட்சியினுடைய தலைவராக பொறுப்பேற்ற பிறகு ஸ்டாலினுக்கு கிடைக்கிற நான்காவது பொது தேர்தல், ரெண்டு நாடாளுமன்ற தேர்தல், ஒரு சட்டமன்ற தேர்தல், ஒட்டுமொத்த உள்ளாட்சி தேர்தல்கள்னு பார்த்தா நான்கு தேர்தல்களில் பிரம்மாண்டமான வெற்றியை அவர் ஈட்டி கொடுத்திருக்கிறார். இந்த தேர்தல் கொஞ்சம் சவாலான காலகட்டம். எதையும் செய்ய துணிகிற பிஜேபி எதிரணியில் இருக்கிற போது சில ஆசை வார்த்தைகளை காட்டி சில திரைமறைவில் சில காரியங்கள் நடந்தது. அதிமுக இந்த அணி உடையுமான்னு காத்துட்டு இருந்தது. அதையெல்லாம் மீறி இந்த அணியில் ஏற்கனவே இருந்தவர்களுக்கு சில நியாயமான எதிர்பார்ப்புகள், கூடுதல் எதிர்பார்ப்புகள் இருந்தபோது அதை நிறைவேற்ற முடியாத விஷயங்களை எடுத்து சொல்லி கன்வின்ஸ் பண்ணி அந்த அணியில தக்க வச்சு நம்பர்களையும் கன்வின்ஸ் பண்ணி ஏற்றுக்க வச்சு ஒரு பெரிய வெற்றியை நோக்கி எடுத்துகிட்டு போனால ஸ்டாலினுடைய தலைமை பண்பு இதில் உறுதியாகிருக்கு அல்லது ஒரு நிரூபிக்கப்பட்டிருக்கு இன்னொரு முறை அப்படின்னு எடுத்துக்கலாம். எதனால் அது நல்லது இல்லைன்னு சொன்னால், ஆரோக்கியமான ஜனநாயகத்துக்கு திமுகவுக்குமே அது நல்லதில்லை. எதிரணி கொஞ்சம் ரெண்டு மூணு பேராவது கேள்வி கேட்க இருந்தால் தான் இவர்களுக்கும் அது நல்லா இருக்கும்னு அந்த ஆங்கிளில் நான் பார்த்தேன். இல்லாட்டி நாம் செஞ்ச சாதனைக்கு கிடைச்ச வெற்றின்னு ஸ்டாலின் சொல்லலாம். நான் இன்னும் ரெண்டு பார்வை கூடுதலாக பார்ப்பேன். மோடி எதிர்ப்பாலையும் பிஜேபி எதிர்ப்பாலையும் தமிழ்நாட்டில் இன்னும் வளர்ந்துக்கிட்டே போதே தவிர அது குறையவே இல்லைன்னு நான் எடுத்துக்குவேன். அதனுடைய காரணமாக தான் கடந்த தேர்தலில் ஒரு இடம் எதிரணி பெற்றது கூட இந்த தடவை அதுவும் கிடைக்காம எல்லாமே இந்த அணிக்கே வருகிற அளவுக்கு பிஜேபி எதிர்ப்பு நம்ம அடுத்த பாயிண்ட்டுக்கு வருவோம்.
ஆனால் பாஜகவினுடைய வாக்கு சதவீதமும் அதிகமாக வருது. ம்
ஸோ இந்த பார்வையும் சேர்ந்து இருக்கு. இந்த ஆட்சியில் நடக்கிற சில தவறுகளும் இருக்கு. அந்த தவறுகளுக்கு கிடைச்ச அங்கீகாரமா நீங்க நினைச்சுக்காதீங்க. அந்த தவறுகளை சுட்டி காட்டுறதுக்காவது அதிகாரம் மிக்க அங்கீகாரம் பெற்ற சிலர் இருக்கணுமேனு தான் ஒரு ரெண்டு இடங்கள் யார் வேணாலும் ஜெயிக்கட்டும்னு நம்ம சொன்னோம். அதுக்கு வாய்ப்பு இல்லை, ரைட்டு, வாழ்த்தலாம் நம்ம. இதை தாண்டி கவனிக்க தகுந்த அம்சம் இந்த தேர்தல்னா, ஒரு கட்சியை தொடங்கி நடத்திட்டு போகிறது அவ்வளவு சுலபமான காரியம் இல்லை இந்த காலகட்டத்தில். விமர்சனங்கள் பல்வேறு வடிவங்கள் வரும். சோசியல் மீடியாவில் கேள்வி கேட்பான், பதில் சொல்லலைன்னா மௌனமாக இருக்கிறாரு, அப்போ சம்மதம் தான் சொல்லிட்டு அதுக்கு ஒரு விமர்சனம் வைப்பான். உள்ளூரையே எதிரிகள் இருப்பான், துரோகிகள் இருப்பான். துரோகி இல்லைனாலும் உருவாக்கி விடுற ஆட்கள் எதிரணியில் இருப்பாங்க. இவ்வளவையும் தாண்டி ஒரு கட்சி நடப்பது நடத்துவது அவ்வளோ சுலபம் இல்லை. ஃபினான்ஷியலுங்கிறது தனி ஆஸ்பெக்ட், அது ஒரு கஷ்டம். இத்தனையும் தாண்டி ஒரு இயக்கத்தை நடத்தி அந்த இயக்கத்தை முதல் முறையாக எட்டு சதவீதத்துக்கும் மேலான வாக்குகளை பெற்று ஒரு அங்கீகாரம் பெற்ற கட்சியாக ஆகப் போகிறது நாம் தமிழர் கட்சி. அவர் எதிர்பார்த்த வெற்றி இந்த இத்தனை தேர்தலில் கிடைக்காம இருக்கலாம். நானே பல நேரங்களில் சொல்லி காமிச்சிருக்கேன். எட்டு வாங்கினா போதுமா, பத்து வாங்கினா போதுமா, நீங்கள் பதினஞ்சு இருபது முப்பதுன்னு போனால் தானே வெற்றி பெற முடியும், அல்லது கூட்டணியை பற்றி யோசிங்கெல்லாம் சொல்லியிருக்கோம். அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட அங்கீகாரம் பெறுகிற அளவுக்கு அந்த கட்சி தன்னுடைய வாக்கு வங்கியை தக்க வைத்திருக்கிறது. ஓரிரு பெர்சன்டேஜ் கொஞ்சம் கூட்டியும் காமிச்சிருக்கிறாங்க.
ரெண்டாவது விஷயம், அதே அடிப்படையில் விடுதலை சிறுத்தைகளும் ரொம்ப துணிச்சலாக பானை சின்னம் கொண்டு போய் சேர்க்க முடியுமா தெரியல, ஒரு முறை அது பழக்கப்பட்ட சின்னம், இன்னொரு முறை விழுப்புரத்தில் புதுசாக கொண்டு போய் சேர்க்கிறோம் அப்படின்ற ரிஸ்க் இருந்தால் கூட இல்லை, அங்கீகாரம் பெறுவதற்கு இது சரியான சந்தர்ப்பம்னு சொல்லி இரண்டையும் வாங்கி இரண்டையும் கணிசமான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்று அவர்களும் ஒரு மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற போகிறாங்க. இந்த ரெண்டு பேருமே இனிமேல் சின்னத்தை பற்றி பிரச்சனை இல்லாத அளவுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு மூணு நாலு பொது தேர்தல்களுக்கு நிரந்தர சின்னம் பெறப்போகிறாங்க. ரெண்டு பேருக்கும் நம்ம வாழ்த்துக்களையும் சொல்லலாம். அடுத்து கவனிக்க வச்ச ஒரு விஷயம், விஜய பிரபாகரனுடைய அவர் ஏற்படுத்திய நெருக்கடி. அந்த வெற்றி அவ்வளோ சுலபமாக காங்கிரஸ்க்கு அவர் கொடுக்கல, நான் எதிர்பார்க்கவே இல்லை.
நம்ம கடைசி வரைக்கும் அந்த இழுபறி இருந்து
ஒரு அணி வலுவான கட்சியோட போட்டி போடுறார், நல்ல ஓட்டு வாங்குவான்னு நினைச்சமே தவிர இவ்வளவு நெருக்கடி கொடுப்பான்னு நினைக்கல. ஆச்சரியமா இருந்தது எனக்கு. வெற்றி கிடைக்கலைங்கிறத பற்றி நான் கவலைப்படலை. உங்களுக்கு என்ன சார் கவலை, அவர் தானே தோத்தார் நீங்கள் சொல்லலாம், அந்த அர்த்தத்தில் சொல்லலை. இந்த இளம் வயதில் ஒரு மன உறுதியை கொடுக்குற முடிவு இந்த தோல்விங்கிறது. நிச்சயமாக அவருடைய மன வலிமை கூடும், நம்மளால் எதையும் எதிர்கொள்ள முடியுன்ற தைரியம் வரும், இது ஒரு பக்குவத்தை கொடுக்கும். அந்த சோகமே அவருடைய மன உறுதியை கூட்டுறதுக்கும் வழியை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த அடிப்படையில் சொல்கிறேன் நான். ஒரு நல்ல எதிர்காலம் அவருக்கு இருக்கும். இதே மன வலிமையோடு இதே துணிச்சலோடு வேகத்தோடு பயணிச்சார்னா அவர் போக போகிற உயரங்கள் இடங்கள் அதிகமாக தான் இருக்கும். சௌமியா அன்புமணி நாம் ஏற்கனவே சொன்ன தொகுதிகளில் தருமபுரி ஒன்று வந்தால் இதெல்லாம் வரலான்னு தினகரனையும் சொன்னோம், ராம்நாடும் அதெல்லாம் இரண்டாம் இடம் வந்து ஓரளவு அதை நிரூபித்தாங்களே தவிர டைட் கான்டெஸ்ட்னு சௌமியா தான் இருந்தாங்க. கிட்டத்தட்ட இறுதி வரைக்கும் இருந்துட்டு ஒரு இருபதாயிரம் சொச்சம் வாக்குகளில் அவர் வெற்றி வாய்ப்பை இழந்திருக்கிறார். அந்த குடும்பமே சுயநலம் கலந்திருந்தால் கூட நமக்கு அது பணம் வசதி எல்லாம் இருக்குது, வீட்டில் சொகுசாக இருக்கலாம்னு இல்லாமல் தெரு தெருவாக இறங்கி பிரச்சாரம் பண்ணதை எல்லோருமே ஒரு வகையில் அதை ஒரு ரசித்தாங்க, ரசித்து பார்த்தாங்க. அந்த மக்களும் அதை வரவேற்றனால தான் இவ்வளோ நெருக்கடியான ஒரு போட்டியை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பை கொடுத்தாங்க. இதையெல்லாம் மீறி தான் திமுக நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சிருக்கு.
பாஜகவினுடைய வளர்ச்சி அது அது
அதான் இப்போ பத்து புள்ளி ஏதோ சம்திங் பத்து பர்சன்ட் வச்சுப்போம்.
பதினோரு புள்ளி ரெண்டு பர்சன்ட் வாங்கியிருக்காங்க.
தேர்தல் ஆணையம் அப்படி ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்குறாங்க. எனக்கு இந்த சதவீதத்தில் உடன்பாடு இல்லை. என்னன்னா, நீங்கள் என்ன ஒட்டுமொத்தமாக பார்த்தா அந்த அணி பெற்ற வாக்குகள் பதினெட்டு சதவீதம் சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா, அதுதான் நிஜம். ஒட்டுமொத்தமாக அந்த அணி பெற்ற வாக்குகள் பதினெட்டுன்னு சொல்லணுமே தவிர பிஜேபி இவ்வளோ அப்படின்லாம் சொல்ல முடியாது. இப்போ அமமுக ரெண்டு தொகுதி வாங்கிட்டு புள்ளி ஒன்பது சதவீதம் வாங்கியிருக்காங்க. அமமுக ஓட்டு வங்கி அதானா நிரூபிக்கப்பட்ட வாக்கு வங்கி அது ஃபோர் பாயிண்ட் ஃபைவ்லேருந்து சிக்ஸுக்குள்ளே ஒரு ஒரு நேரம் ஒரு ஒரு வாக்கு வாங்கியிருக்காங்க. அப்போ மீ அமமுக வா வாக்கு இல்லையா? சரி, நீங்கள் வாங்கியிருக்கிற அந்த பத்து புள்ளி சொல்கிற இருக்குல்ல பிஜேபி, அதில் பாமக ஓட்டு இல்லையா? ராமநாதபுரத்தில் பிஜேபிக்காரன் ஓட்டு போடலையா ஓபிஎஸ்க்கு? நான் சொல்ல புரியுங்களா? ஸோ எல்லாருடைய வாக்குகளையும் கூட்டணும், அது அந்த அணி பெற்ற வாக்குகள். இப்போ நாம் தமிழர் சொல்லுது இல்லையா எயிட் பாயிண்ட் ஒன் நாங்கள் வாங்கியிருக்கோம்னு, அது மாதிரி பிஜேபி தனியாக சொல்ல முடியாது. பட் இந்த பதினெட்டில் எல்லாருக்கும் அப்படி எப்படி பிரித்து ஒதுக்குனா கூட குறைஞ்சது எட்டு பர்சன்ட் பிஜேபிக்கான வாக்கு வங்கி நிரூபிச்சிருக்காங்கன்னு நான் ஒத்துப்பேன்.
அது எது? ஏற்கனவே நிரூபிக்கப்பட்ட நான்கு ஐந்துல இருந்து இப்போ எட்டா, குறைஞ்சபட்சம் எட்டா மாறி இருக்கு. பத்துன்னு கூட எடுத்துக்குவேன், அவங்க சந்தோஷத்தை நான் எங்க எடுக்கணும். அந்த கட்சி வளர்ந்துருக்குங்கிறதும் ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கு. பட் சவால் விட்ட அளவுக்கு நான் எழுதி தர்றேன், நீங்கள் குறித்து வச்சுக்கோங்க, மறந்துடாதீங்க, இருபத்தஞ்சாம் தேதி எனக்கு ஃபோனில் கூப்பிடுங்க, இருபத்தஞ்சி பர்சன்ட் கம்மியாக வாங்கினா நாலாம் தேதி நான் இங்கே தான் இருப்பேன், அரை மணி நேரத்தில் வந்துடுவேன்லாம் உற்சாகப்படுத்துறதுக்கு சொல்லலாம். அதீத நம்பிக்கையாக ஆயிடுச்சுங்கிறது இப்போ தேர்தல் முடிவுகள் சொல்ல அந்த அளவுக்கான வெற்றி பிஜேபி.
பன்னிரெண்டு தொகுதிகளில் இரண்டாம் இடத்துக்கு வந்திருக்காங்க.
கவனிக்க தகுந்த முன்னேற்றம் அது. அதிமுக கவலைப்பட வேண்டிய ஒரு அம்சம் அது. ஏன்னா அதிமுகவை பின்னால் தள்ளி வரணுங்கிறது ஒரு முக்கியமான இதுதான். அதுக்காக இனிமேல் தேர்தல் களமே இல்லை, தேர்தல் களமே இனிமேல் திமுக வெர்சஸ் பிஜேபி தான் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது அவங்கள அவங்களே ஏமாத்திக்கிறாங்கன்னு அர்த்தம்.
அது அதிமுகவினுடைய பலவீனத்தை காட்டுதா?
அது உண்மையும் இல்லை. மக்களை நீங்கள் ஏமாத்துறீங்க, மக்கள் முட்டாள்கள் அல்ல. ஒரு தேர்தல் முடிவை வச்சு ஒரு கட்சியினுடைய இதை எதிர்பார்க்க முடியாது, ஒரு வரையறுக்க முடியாது. ஆனாலும் கூட கவனிக்க தகுந்த அளவுக்கு பிஜேபி வளர்ந்துக்கிட்டு இருக்குங்கிறது திமுகவும் கவனிக்கணும், அதிமுகவும் கவனிக்கணும். இவங்க பன்னெண்டு இடங்கள்ல ரெண்டாம் இடம் வந்தது ஒரு நிஜம். ஒன்பது இடங்கள்ல டெபாசிட் அதிமுக இழந்திருக்கு. தலைநகர் சென்னையில் ரெண்டு இடங்கள்ல டெபாசிட் போயிருக்கு. ஒன்று அதிமுகவே தென் சென்னையில் போயிடுச்சு, மத்திய சென்னையில் இவர்கள் ஆதரவு பெற்ற தேமுதிகவுக்கு டெபாசிட் போயிடுச்சு. அவமானகரமான உண்மை அது, துரதிருஷ்டவசமானது.
வாக்கு சதவீதமே கூட இருபது சதவீதத்துக்கு வந்தது.
இருபத்தி மூணு சதவீதம்னு தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்காங்க. இதுதான், ஏன்னா கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு தொகுதிகளில் அதிமுக நின்னாங்க. ஒட்டுமொத்தமாக கூட்டி பார்த்தாலும் அவ்வளோதான் வருது. இருபத்தி மூணுன்னே வச்சுட்டா கூட இருபத்தஞ்சுக்கு குறைஞ்சா எடப்பாடியினுடைய தலைமை பண்பு மீது கேள்விகள் வரும்னு நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். தேர்தலுக்கு முன்னாடியே நான் சொன்னேன். ஏன்னா எவ்வளோ பெரிய தோல்வியிலையும் ஜெயலலிதா காலத்துலையும் படுதோல்வியை சந்திச்ச இயக்கம் தான் அதிமுக. இவ்வளவு கீழே போனதில்லை. இதை திருப்பி மேலே கொண்டு வர்றது சாதாரண விஷயம் இல்லை. எதனால நமக்கு இத்தனை ஒம்பது தொகுதிகளில் டெபாசிட்டே பொருளுக்கு அதிமுக பலவீனம் ஆயிடுச்சா? இல்லை. நான் இப்பவும் சொல்லுவேன், நாற்பதுக்கு நாற்பதை அந்த கட்சி அந்த அணி இழந்த பிறகும் நான் சொல்லுவேன் அதிமுக பெரிய கட்சி தான்.
எந்த எந்த அடிப்படையில் சார் சொல்றீங்க?
அடிப்படையில் கட்டமைப்பு ரீதியாக தொண்டர்களுடைய உற்சாகம், அவருடைய மனநிலை எல்லாத்தையும் சொல்கிறேன். அப்படிப்பட்ட தகுதி உள்ள வலிமை வாய்ந்த கட்சி ஏன் இவ்வளோ ஓட்டு வாங்குச்சுன்னா தொண்டர்கள் உற்சாகமாக வேலை செய்யலை. நான் சொல்லலை, எடப்பாடியே சொன்னார். மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை கூட்டி அம்மா காலத்தில் வேலை செஞ்ச மாதிரி நீங்களாம் வேலை செய்யலை அப்படின்னு தேர்தல் முடிஞ்ச ஒரு வாரத்திலேயே கூப்பிட்டு வச்சு பேசினார். ஏன் வேலை செய்யலை? அவனுக்கு சோர்வு வந்துருச்சு. மெகா கூட்டணி அமைப்புன்னு சொன்னீங்க, அமைக்கலை, அவன் வேணாம் வேணான்னு போயிட்டான். ரெண்டாவது விஷயம், ராமநாதபுரத்துலையும் தேனிலையும் தினகரனும் ஓபிஎஸும் வாங்கின வாக்குகள் அவங்க ஜெயிக்காம இருக்கலாம். இரண்டாம் இடம் வாங்கினது மட்டும் இல்லாமல் அவங்க அந்த ரெண்டு தொகுதியிலையும் அதிமுகவுக்கு டெபாசிட் போச்சு. அப்போ இந்த அளவுக்கு வலிமை இருக்கிற அவங்கள எதுக்காக கட்சியை விட்டு நீக்கினீங்கன்னு அடிப்படையில் இருக்கிற எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத அதிமுக தொண்டன் நினைப்பானா மாட்டானா? ஒரு இயக்கம் தோல்வி வெற்றி தோல்வி சகஜம்தான் ஒரு இயக்கத்துக்கும் ஒரு தலைவனுக்கும்.
அதிமுகவினுடைய வேட்பாளர் தேர்வுமே கூட ஒரு விமர்சனத்துக்குள்ளாக்கப்பட்டுச்சு இல்லை?
இதெல்லாம் அந்த சுய பரிசீலனை செய்யும் போது இல்லை ஃப்ரீயாக பேசுங்க, இந்த தேர்தல் முடிவை பற்றி நம்ம ஒரு கூட்டம் போட்டிருக்கோம் பேசுங்கப்பா, மனசில் பட்டதை பேசுங்கன்னா இதெல்லாம் சொல்லுவான், நீங்கள் சொன்னதை சொல்லுவான், நான் சொன்னதை சொல்லுவான்.
ம்
அதை நல்ல விதத்தில் எடுத்துக்கிட்டு எடப்பாடி பதில் சொன்னாருன்னா, கொஞ்சம் பணிவு கலந்த யதார்த்தம் கலந்த பதில் அவர் சொன்னார்னா அதிமுக எதிர்காலம் நல்ல விதமாக போகும்.
நேற்று ஒரு ஒரு அறிக்கை விட்டுருக்கிறார், தேர்தல் முடிவுகளை வர அதை அதை பற்றி நான் பார்வையில் அதெல்லாம் ரைட், அதெல்லாம் வழக்கமான வார்த்தைங்க.
கண் கலங்குகிறதுன்னு சொல்லிட்டு விட்டுருக்காரு. ம்
அதில் அன்யூஷுவலாக இருக்கிற வரி என்ன தெரியுமா வார்த்தை? எந்த தலைவரும் அப்படி சொல்ல மாட்டாங்க, வெளிப்படையாக ஒத்துக்க மாட்டாங்க. இந்த தேர்தல் முடிவு இருபத்தி ஆறாம் ஆண்டு நடக்கப் போகிற சட்டமன்ற தேர்தலை நாம் எப்படி எதிர்கொள்வது என்பதற்கான பாடங்களையும் படிப்பினையையும் கற்றுக் கொடுத்திருக்கிறதுன்னு சொல்லியிருக்கிறார். வரவேற்க வேண்டிய விஷயம். எந்த தலைவரும் வெளிப்படையாக ஒத்துக்க மாட்டாங்க. ஆனால் ஒத்துக்கிட்டாதான் அது நேர்மையான அரசியலாக இருக்கும்னு என்னை போன்றவர்கள் நான் தொடர்ந்து சொல்லுவேன். நான் நேர்மைக்கும் வெளிப்படைத்தன்மைக்கும் எப்பயுமே ஒரு மரியாதை உண்டு. முதல் முறையாக எடப்பாடி அப்படி மனம் திறந்திருக்கிறார். அவர் எந்த பாடத்தை கற்றுக்கிட்டாருன்னு நமக்கு தெரியல. அவசரப்பட்டு ஓபிஎஸ் நீக்கிட்டோமா, இல்லை தொடர்ந்து தோல்வியே சந்திக்கிறோமே, இனிமேல் தோல்வியை சந்திக்காமல் இருக்க நம்ம ஏதாவது சில மாற்றங்கள் செய்யணுமா, அவர் மனசில் என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாது. எது பாடம், எது பாடம் கற்றுக் கொடுத்துச்சு நமக்கு தெரியல, எது பக்குவப்படுத்துச்சு தெரியல. இனிமேல்
அதிமுகவிலேருந்து ஸ்ட்ராங் கேண்டிடேட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய யாருமே களத்தில் இறங்கல.
அதுவும் ஒரு ஒரு அம்சமாக இருக்கலாம். நம்ம அதை நம்ம ஆரம்பத்திலே சொன்னோமே, மூணு நாலு கேண்டிடேட்டை தவிர நீங்கள் எதுவுமே பண்ணலையே. இப்போ நாலு பேர் ஊரறிஞ்ச முகங்கள்னு சொன்னேன், ஜெயவர்தனை சொன்னேன். அந்த ஜெயவர்தனே டெபாசிட் இழக்கிறாரு.
அவரே மூணாவது இடத்துக்கு போயிட்டார்.
குற்றம் ஜெயவர்தன் மேலே இல்லை, அதிமுக கட்சிங்கிற பேர்லையும் இல்லை.
ம்
என்னத்துக்கு இந்த கட்சிக்கு ஓட்டு போட்டு என்ன ஆகுங்கிற ஒரு சலிப்பு. காலங்காலமாக அதிமுக ஓட்டு போட்டவங்க இன்னைக்கு தமிழிசைக்கு போட்டாங்க. அதனாலதான் அவர் மூன்றரை லட்சத்துக்கிட்ட வாங்குறார், நீங்க ஒரு லட்சம் சில்லறை வாங்கிட்டு டெபாசிட் இழக்கிறீங்க. அப்போ தலைமை மீது ஒரு நம்பகத்தன்மை போயிடுச்சு. ஒரு அணி அமைச்சிருந்தா ஒரு நம்பிக்கை வந்திருக்கும், ஜெயிக்க போறாங்க ஓட்டு போடுவோன்னு. எதுக்கு தோக்கிற கட்சிக்கு போடணுன்ற அந்த மனநிலை தான் தமிழிசைக்கு போய் அங்கே சேர்ந்தது. புரியுதுங்களா? இதுல இருந்தெல்லாம் ஒரு பாடம் கத்துக்கிட்டாருன்னா அதிமுகவுக்கு எதிர்காலம் இருக்கே தவிர, பன்னெண்டு தொகுதியில் இரண்டாம் இடம் வந்துட்டனால இனிமேல் போட்டி திமுக வெர்சஸ் பிஜேபி தாங்கிறது உண்மை அல்ல. அவர்கள் வளர்ந்துருக்காங்க, ஒரு நெருக்கடியை அதிமுகவுக்கு கொடுத்துருக்குறாங்க, திமுகவையும் மறைமுகமாக எச்சரிக்கிறாங்க அப்படின்னு எடுத்துக்கலாமே தவிர நாங்கள் தான் ரெண்டாம் இடம் இனிமேல்னு சொல்றது உண்மை இல்லை. அதுக்கு இன்னும் கொஞ்சம் காலம், பல ஆண்டுகள் ஆகும்.
இந்திய அளவில் பார்க்கும்போது பாரதிய ஜனதா கட்சி நானூறு தொகுதிகளுக்கு மேலே வெல்வோம் அப்படிங்கிற உறுதிமொழியை அவங்க எல்லா இடத்தையும் முழக்கமாக வச்சுட்டு இருந்தாங்க. கருத்து கணிப்புகள் எல்லாம் முந்நூற்றி ஐம்பதுக்கு மேலே பாஜக வெல்லும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ வந்து தனி மெஜாரிட்டி அப்படிங்கிறது கிடைக்காம இரநூத்தி நாற்பதில் வந்து பாஜகவினுடைய கணக்கு வந்து நின்று இருக்கு. இந்த முடிவு எதை சொல்கிறத பார்க்குறீங்க?
இல்லை, கருத்து கணிப்புகள், அதுபோல் வாக்குப்பதிவுக்கு பிந்தைய எக்ஸிட் போல் கணிப்புகள், இதிலெல்லாம் எனக்கு துளி கூட எப்பயுமே உடன்பாடு இருந்தது கிடையாது. நான் வெளிப்படையாகவும் பல விவாதங்களில் சொல்லியிருக்கேன், பேட்டிகளில் சொல்லியிருக்கேன். அதெல்லாம் கருத்து கணிப்பு அயோக்கியத்தனமானதுன்னு சொல்லியிருக்கேன், கடுமையான வார்த்தை பயன்ப. ஏன்னா அதனால யாருக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை, ஜனநாயகத்துக்கு கேடான ஒரு விஷயம், எந்த நோக்கமும் கிடையாது. அவன் போய் பப்ளிக்கை பார்க்குறானா இல்லையான்னு கூட யாருக்கும் தெரியாது. யாருக்காவது சலுகை பண்ண நினச்சா அவங்க தான் இத்தனை பெர்சன்டேஜ் சொல்லி வாக்காளர்கள் மனதில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிற யோக்கியமற்ற செயல் தான் கருத்து கணிப்புங்கிறது. நிஜமான கருத்து கணிப்புலாம் முடிஞ்சு போச்சு. இப்போ அவன் இப்படி போடுறானா அப்போ நம்மளும் இப்படி போகலைன்னா தப்பாயிடுமோ அப்படி பயந்துக்கிட்டு திருத்திக்கிறவங்களும் இருக்கிறாங்க.
சரிதானா? ஸோ கருத்து கணிப்பு டோட்டலாகவே புறக்கணிச்சிடலாம். சரி, ஏதோ ஒரு ஆர்வத்தில் எக்ஸிட் போல் பண்ணுறீங்கன்னு பார்த்தா ஓட்டு போட்டு வர்றவன்ட்ட எடுக்கிறதுல இவ்வளோ பெர்சன்டேஜ் டிஃபரன்ஸ் வரலாமா? Plus or minus three percent தான் வரணும். அலோவபிள் லிமிட் அவ்வளோதான், கூடலாம் குறையலாம். அஞ்சு பர்சன்ட் கூட வச்சுங்க. எழுபது இடம் எண்பது இடம் மாறுதுன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? எந்த லட்சணத்தில் நீங்கள் எக்ஸிட் போல் எடுத்தீங்க? நீ கரெக்டாக எடுத்திருப்ப, அவன் உண்மையை சொல்ல மாட்றான். ஆமாம் நான் கை சின்னத்துக்கு தான் போட்டேன், ஆமாம் நான் தாமரைக்கு தான் போட்டேன், நான் உண்மையை சொல்லலை. ஏன் சொல்லணும்னு நான் கேட்குறேன். அவன் எதுக்கு சார் சொல்லணும்? நீ யாரு? உன் நோக்கம் என்ன? உன்னை அனுப்புனவன் யாரு? இவ்வளவு கேள்விகள் இருக்கிற போது அவங்ககிட்ட நேர்மையான பதிலை எதிர்பார்க்கிற தகுதி உங்களுக்கு இருக்கா? எக்ஸிட் போல் ஃபெயிலியூர் ஆனதை நான் மனப்பூர்வமாக வரவேற்கிறேன். அதையெல்லாம் பொய்யாக்குற மாதிரி யதார்த்தம் ஒன்று இருக்கா? நம்ம எழுச்சியை பார்த்தோமே, ராகுல் போகிற ஊர்ல எல்லாம் கூடின கூட்டத்தை, பர்டிகுலராக உத்தரப்பிரதேசத்தை பற்றி நம்ம பேசிக்கிட்டே இருந்தோமே, இவ்வளோ கூட்டம் ஆச்சரியமா இருக்கு. செத்து போன கட்சின்னு சொன்னாங்க உத்தரப்பிரதேசத்தில், காங்கிரஸ் காணாமையே போயிடுச்சுன்னு. அவரும் அகிலேஷும் சேர்ந்து போகிற கூட்டம்லாம் மேடைகள் சரிகிற அளவுக்கு கூட்டம் வந்து கூடுனாங்களே. அப்போ ஏதோ ஒன்று நடக்க போகுதுன்னு நினச்சோம். ஒன்று, ராமர் கோயிலை திறக்கிறதுக்கு முன்னாடி இந்த பிஜேபி பண்ண கூத்து இருக்குல்ல, என்னமோ உலகமே ஏதோ ஆயின மாதிரி, இனிமேல் ஒரு எந்த இதுவும் இல்லை, இந்தியா எங்கேயோ போக போகுதுங்கிற மாதிரிலாம் காமிச்சு ஆயிரம் பேரில் ஐநூறு பேருக்கு வேலை இல்லைங்கிற உண்மையை மறைச்சு, விலைவாசி ஏறிக்கிட்டு இருக்கு, சிலிண்டர் விலை ஏறிக்கிட்டு இருக்கு, பெட்ரோல் விலை ஏறிக்கிட்டு, இதை பூரா தூக்கி தள்ளி வச்சுட்டு ராமர் ராமர் ராமர்னு கொண்டாடினாங்களே, அந்த ராமர் கோயில் இஷ்யூவை பிரதமர் பேசவே இல்லை. ஏன்னா அவங்களுக்கு தரவுகள் வந்துக்கிட்டே இருந்திருக்கு, கிரவுண்டு சரியா இல்லை, அதனால தான் வேஷத்தையும் பேச்சையும் மாறிக்கிட்டே இருந்தார் அவர்.
அந்த தொகுதியிலேயே பாஜக தோல்வி அடைஞ்சது.
இதுதான் அரசியல் ரீதியாக பிஜேபியின் கன்னத்தில் அறைந்திருக்கிறார்கள் ஃபைசாபாத் மக்கள். நான் மனப்பூர்வமாக ஒரு உச்சபட்ச சந்தோஷத்தில் இந்த வார்த்தையை சொல்றார். பத்திரிகையாளரா, இந்த நாட்டின் குடிமகனா வரவேற்கப்பட வேண்டிய முடிவு. இந்த மாதிரி தான் பதிலடி கொடுக்கணும் மக்கள். ராமரை நாங்கள் கும்பிட்டுக்கிறோம், அதுக்கும் தேர்தலுக்கும் சம்மந்தம் இல்லை. என் வீட்டில் ரெண்டு பையன் இருக்கான், ரெண்டு பேருக்கும் வேலை இல்லை, அதுக்கு என்ன பதில் அப்படிங்கிற மறைமுக யுத்தம் வாதம் தான் அந்த வாக்குப்பெட்டியில் எதிரொலிச்சது. அதுபோல் ஆணவம், சர்வாதிகாரம் எங்கே இருந்தாலும் எந்த வடிவத்தில் இருந்தாலும் நம்ம எதிர்க்கணும் சார். ஸ்மிருதி இராணி பேசின பேச்செல்லாம் அதிகார மமதையின் உச்சம், ஆணவத்தின் உச்சம். தைரியம் இருந்தால் இங்கே வந்து பாருங்க, ஏன் வயநாட்டுக்கு போறீங்க? வயநாடு எங்கே இருக்குது? பாகிஸ்தான்லையா ஆப்கானிஸ்தான்லையா? நம்ம நாட்டிலான இருக்கு. தைரியம் இருந்தால் குஜராத்தில், தைரியம் இருந்தால் இங்கே மோடியை பார்த்து யாராவது கேட்பாங்களா? அவருக்கு இஷ்டம் பிடியும் இருந்தது. முத முத வாரணாசினா ரெண்டாவது இடம்னா இப்போ மூணாவது இடம் நிற்கிறார். புரியுதுங்களா? இந்தியாவில் தானே நிற்கிறாரு. பாகிஸ்தானில் நின்றுட்டு இந்திய பிரதமர் பதவிக்கு வரணும் போட்டி போடலையே, அது என்ன சார் ஆணவம்? அந்த ஆணவத்துக்கு கொடுத்த அடி தான் மக்கள் கொடுத்த அடி, அரசியல் அடி. ஒன்றரை லட்சம் வாக்குகள்கிட்ட பின்னணி வாங்கி அவர் தோத்தது. இந்த ரெண்டு தொகுதியுமே நான் மனப்பூர்வமாக வரவேற்கிறேன் நான் இந்த முடிவுகள். அப்போது யூபியில் ஒரு ஐம்பது சதவீத இடத்தை கூட பெற முடியாத அளவுக்கு பிஜேபி பெற்ற தோல்வி இருக்குல்ல, ஒரு வரியில கடந்து போக முடியாது. நீங்கள் உங்கள் பதவியை ராஜினாமா செய்யுங்கன்னு மம்தா பானர்ஜி சொன்னதுடைய அடிப்படை யூபியில் தான் இருக்குது. ஏன்னா நீங்கள் ஒரு பிம்பத்தை கட்டமைச்சிங்க, அந்த பிம்பம் சுக்குநூறாக உடஞ்சி போச்சு. என்ன சார் டூ ஃபார்ட்டி வந்துட்டாங்க, அந்த டூ ஃபார்ட்டி கூட ஒட்டுமொத்த இந்தியா கூட்டணி வாங்கலை, உண்மைதான், சரியா? டூ நைன்ட்டி வந்துட்டாங்க, ஆட்சி அவங்க தான் அமைக்க போகிறாங்க, கிட்டத்தட்ட தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் அவங்க தான் அமைக்க போகிறாங்க. அப்புறம் என்ன சார் இது ஒரு தோல்வின்னு கேட்கலாம். இவ்வளவு அதிகாரங்களை பயன்படுத்தியும் எதிர்கட்சிகளை முடக்கி, கைது பண்ணி, கணக்குகளை முடக்கி, செலவு பண்ண விடாமல் இடி அனுப்பி, ஐடி அனுப்பி, சிபிஐ அனுப்பி, தேர்தல் ஆணையத்தை தன்னுடைய கக்கத்தில் வச்சுக்கிட்டு இவ்வளவையும் பண்ண பிறகும் மோடி என்கிற பிம்பத்தை அவர் பிரச்சாரத்தில் எடுத்து பார்த்தா எத்தனை நூறு தடவை மோடி மோடின்னு சொல்லிக்கா மோடி கேரண்டிங்கிற வார்த்தையவே பயன்படுத்தினார். அப்படின்னா தனி மனித மோடிங்கிற பிம்பத்தை முன் வச்சார். தப்பு இல்லை, அவர் உரிமை, அது ஒரு காயின், அது ஒரு ஆயுதம், பயன்படுத்தினார். அந்த ஆயுதத்தை அப்படி பிடிச்சு இப்படி தூக்கி போட்டாங்க மக்கள். நூ டூ ஃபார்ட்டி நம்பர் இல்லையான்னு கேட்கலாம். அந்த பிம்பத்துக்கு கொடுத்திருக்க வேண்டிய மரியாதை டூ செவன்டி டூங்கிற மெஜாரிட்டி, சிம்பிள் மெஜாரிட்டி. நீங்க சொன்ன நானூறு கூட வேண்டாம், முந்நூறாவது வாங்கியிருக்கணும்ல, கடந்த தேர்தலில் வாங்கின சீட்டை தக்க வச்சிருக்கணும்ல. அப்படி இல்லாத போதும் நாடு முழுக்க தாக்கத்தை ஏற்படுத்துகிற கவனிக்கிற யூபியில் அவங்க பெற்ற ஐம்பது சதவீதத்துக்கும் குறைவான அந்த வெற்றி தான் தார்மீக ரீதியாக அவரை ராஜினாமா பண்ணுங்கன்னு சொன்னது. இன்னைக்கு சுப்பிரமணிய சாமி அதை தான் சொல்றார்.
ம் இன்னைக்கு ராஜினாமா பண்ணியிருக்கார் பிரதமர்.
நீங்களாவே அல்ல, அது அது போல இது வந்து நிர்வாக ரீதியாக நடக்கிற யூஸ்வலான நடைமுறைகள் தான். ராஜினாமா பண்ணுவார், அந்த ஜனாதிபதி சொல்லிட்டு அடுத்த கவர்மெண்ட் வர வரைக்கும் நீங்கள் கேர்டேக்கராக நீடிங்கன்னு சொல்லுவோம். ஒட்டுமொத்த அமைச்சரவை இருக்காது, கேர்டேக்கருக்குன்னு ஒரு ஆள் இருக்கணும்ல. இங்கே முதலமைச்சருக்கு அப்படியே தோல்வி அடைந்த முதலமைச்சருக்கு அதான் சொல்லுவாங்க. இப்போ ஜெகன்மோகன் ரெட்டி போய் ரெசிக்னேஷன் லெட்டர் கொடுத்துருப்பார். சந்திரபாபு நாயுடு பதவி ஏற்கிற வரைக்கும் அவர் தான் முதலமைச்சர் தொடர். அதே தான், இது வந்து ரொட்டீன் புரோட்டோக்கால், இது அது விஷயம் இல்லை. எங்கே வந்து நிற்குதுன்னா, மோடிக்கு இது ஒரு புது சிலபஸ். இப்போ அவர் படிக்க போகிற சிலபஸ். பத்து வருஷமாக அவர் நல்ல அதிகாரத்தை சுயமாக அனுபவிச்சவர். யாருடைய அனுமதியும் இன்றி, யாருக்கிட்டையும் கை கட்டி நிற்காம, கெஞ்சாம, முன் அனுமதி பெறாமல் நாம் முடிவெடுக்கிறோம், நாம் அமல்படுத்துவோம்னு அப்படி ஒன் மேன் ஷோ நடத்தினார் இல்லையா?
தனி மெஜாரிட்டியோட ஆட்சி அமைச்சிருந்தார்.
அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வந்தாச்சு. குறைஞ்சபட்சம் நீங்கள் நிதிஷுக்கு ஃபோன் பண்ணணும், இங்கிட்ட சந்திரபாபு நாயுடுக்கு ஃபோன் பண்ணணும், அங்கிட்ட லோக் ஜனசக்தியிலேருந்து இந்த பாஸ்வான் பையன் ஃபோன் பண்ணால் அந்த ஃபோனையும் தவறாமல் அட்டன் பண்ணி ஆகணும்.
இப்போ இன்னைக்கு இந்தியா கூட்டணியோடைய ஆலோசனை கூட்டம் மாலை நடக்குது. அதே சமயம் தேசிய ஜனநாயக கூட்டணியோட ஆலோசனை கூட்டமும் நடக்குது. இந்தியா கூட்டணியிலேருந்து நீங்கள் சந்திரபாபு நாயுடுவையும் நிதிஷ்குமாரையும் அழைப்பீங்களா அப்படின்னு கேட்ட கேள்விக்கு நாளைக்கு நாங்கள் ஆலோசனை பண்ணி முடிவு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதில் நாயுடு இன்னைக்கு வெளிப்படையாக விளக்கமாக சொல்லிட்டார், என்டிஏல தான் நான் இருப்பேன்னு சொல்லிட்டார். நிதிஷ்குமார் கிட்டத்தட்ட அங்கே, ஏன்னா இவங்களாம் ப்ரீ போல்லையே போய் செட்டில் ஆனவங்க. இப்போ நாங்கள் எந்த அணிலையும் இல்லை. இப்போ நவீன் பட்நாயக் மாதிரி ஆளை எடுத்துப்போமே, அவர் எந்த அணிலையும் சேரல. இப்போ அவர் ஒரு இருபது வச்சிருக்காருன்னா அவர் என்ன பண்ண போறாருன்னு நம்ம கேட்கலாம். இவங்க ஆல்ரெடி செட்டில்டு, கொஞ்சம் ஆக்வர்டாக இருக்கும், சட்டவிரோதம் இல்லை, இந்தியா கூட்டணிக்கு வரக்கூடாதுலாம் இல்லை, ஆக்வர்டாக இருக்கும். ஆனால் அரசியல் ஆக்வர்டுக்கு வெக்கத்துக்கெல்லாம் வேலையே கிடையாது. ஆனாலும் நாயுடு அதை மறுத்துட்டார், நான் இங்கே தான் இருப்பேன்ட்டு. ஏன்னா அவருக்கு டிமாண்டு செஞ்சு கொடுக்குறவங்க ஆல்ரெடி இருக்கிற போது நான் ஏன் காங்கிரஸை போய் கன்வின்ஸ் பண்ணி எல்லாம் பண்ணி நினச்சிருக்கலாம். நிதிஷும் அதே லைன் தான் எடுப்பார்னு நினைக்கிறேன். ரெண்டு பேருடைய நோக்கமே தங்களுடைய மாநிலங்களுக்கு நிதி ஆதாரங்கள் அதிகமாக வேணும். இவர் ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கேட்குறார், அவர் ஸ்பெஷல் பேக்கேஜ் கொடுங்கன்னு கேட்குறார். அதோட பெரிய சங்கடம் நிதிஷ் கண்ணருக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பு அவர் நடத்தியே முடிச்சிட்டார். அதை பிஜேபி அங்கீகரிக்கலை, அனுமதிக்கலை, ரசிக்கலை. அதை எப்படி அவர் ஹேண்டில் பண்ண போறான்னு இருக்கு. ரெண்டு பேருமே சுயநலம் கலந்து கட்சியினுடைய எதிர்காலம் கருதி நல்ல நல்ல துறைகள் கேட்பாங்க. இதெல்லாம் ஒரு மாதிரி செட்டில் ஆகி அதே அணியில் இருக்க தான் போகிறாங்க. அவர் பிரதமராக தான் போகிறான்னு நினைக்கிறேன் பிஜேபி.
மோடி ஆவாரா அப்படின்னு ஒரு கேள்வி. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு
அதுதான் நான் கேட்க வந்தேன். பாஜகவிலிருந்து வேறு தலைவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட வாய்ப்பு இருக்காது.
இல்லை, அதான் சார், அது மோடியினுடைய மனநிலை சார்ந்த விஷயம். பிஜேபி இன்னொரு சாய்ஸை கொடுக்க மாட்டாங்க, மோடி தான் சொல்லுவாங்க. ஆர்எஸ்எஸ் ஏதாவது சொல்ல வருதா ஒன்று, இல்லை மோடியினுடைய மனநிலையிலேயே ஏதாவது மாற்றம் இருக்கா? நான் அப்படிலாம் அதிகாரத்தை சுவைச்சிட்டேன், தனியாக இருந்தேன், ஹேண்டில் பண்ணிட்டேன், இனிமேல் ஒரு ஒருத்தர்கிட்டயா போய் நான் கேட்கணும் அவசியம் இல்லைன்னு அவர் நினைக்கிறாரா? இல்லை என்னாலையும் கூட்டணியை ஹேண்டில் பண்ண முடியும் அப்படின்னு நினச்சி ஒத்துக்கிறாரா? அதுக்கு ஒரு அஞ்சு பர்சன்ட் இல்லை பத்து பர்சன்ட் கொடுக்கலாம். மற்றபடி தொண்ணூறு சதவீதம் வேறு மாற்றங்கள் வரப்போகிறதா எனக்கு தெரியல. மோடியே தான் பிரதமராக வாய்ப்பு இருக்கு.
மோடியினுடைய ஒருவேளை மோடி நீங்கள் சொன்ன மாதிரி மோடி பிரதமராக வந்தால் அவரது இந்த மூன்றாவது ஆட்சி எப்படிப்பட்டதாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
முதல் நல்ல விஷயம், இந்த ஏகாதிபத்தியம், சர்வாதிகாரம், ஆணவம் கலந்த அதிகார அமலாக்கம் இருக்காது, இருக்க வாய்ப்பில்லை. நாளைக்கு நாடாளுமன்றம் கூட போது எதுக்கு கூடுதுன்னே தெரியலன்னு படபதப்பாக இருந்த நிகழ்வுகள் எத்தனையோ அந்த அஞ்சு வருஷத்தில். ஒரு நாள் த்ரீ செவன்ட்டி வந்துச்சு, ஒரு நாள் முத்தலாக் வந்துச்சு, ஒரு நாள் வேளாண் சட்டங்கள் வந்துச்சு. அப்படி ரகசியமாகவே வச்சிருந்து வச்சிருந்து போட்டு அடி அடின்னு அடிச்சாங்கல்ல, நல்லதோ கெட்டதோ அப்புறம் விவாதத்துக்குரியது. அந்த சர்வாதிகாரம் இனிமேல் இருக்காது. ஒன்று கொண்டு வர போகிறாங்கன்னா டிஸ்கஷன் நடந்து தான் ஆகணும். எந்த எந்த ரெண்டு மூணு கட்சிகள்கிட்ட ஒரு பேசி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அது ஜனநாயகத்துக்கு நல்லது. தன்னுடைய அதிகாரத்தை ஒரு வரம்பு மீறி காட்டிய பிஜேபிக்கும் ஒரு கடிவாளம் போட்ட மாதிரி தான் அது.
நன்றி சார், பல விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
நன்றி.
Da, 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 da. Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.